Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த தேவ சமூகத்தை அப்பத்தில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. இந்த வேத சிந்தையில் சங்கீத புஸ்தகம் 39ஆம் அதிகாரம் 1வது வசனம், என் நாவினால் பாவம் செய்யாதபடிக்கு நான் என் வழிகளை காத்து துன்மார்க்கன் எனக்கு முன்பாக இருக்கும் மட்டும் என் வாயை கடிவாளத்தினால் அடக்கி வைப்பேன் என்றேன். ஆமென். தாவீது அருமையாக இந்த இடத்துல எழுதும் பொழுது சொல்லுகிறான், நான் என் வாயை கடிவாளத்தினாலே காத்து கொள்ளுகிறேன். அதிகமாக யாரிடத்துல நம்ம பேசாம தேவைக்கு மாத்திரம் பேசி தேவையில்லாத காரியங்களை நாம் பேசாமலும் அதை விட்டு விலகி இருக்கிறவங்களா இருந்தால் நம்ம துன்மார்க்கத்துக்கு நாம் என்ன பண்ணிடுவோம், விலகி இருக்கிறவங்களா இருப்போம். இப்படி கற்றுக் கொடுக்கும்போது விசுவாசி பிள்ளைகள் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பாஸ்டர் தான் அப்படி ஒரு கௌரவமாக ஒரு மேன்மையாக நடக்கிறதா நினச்சிக்கிட்டு நடப்பாங்க. ஆனால் உலகத்தில் பார்த்தீங்கன்னா அதிக அதிகமான தேவையில்லாத வார்த்தைகளை பேசி முட்டாள்களாகவே வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இப்போ அதிக பாவங்கள் அவங்களுக்கு உருவாயிருக்கும். ஏமா தேவன் சொல்லுகிறார், நீ எந்த இடத்துலையும் ஒரே போல சிந்தை உள்ளவனாய் இருக்கணும், மாய வித்தக்காரர்கள் போல வாழக்கூடாது. தாவீது உத்தமமாய் வாழ்ந்தான், மாய வித்தை செய்கிறவனை போல வாழல. இங்க சபையில ஒரு மாதிரி வாழ்வதும் உலகத்துல ஒரு மாதிரி வாழ்வதுமான காரியங்களை ரெட்டை வேஷம் போடுவாங்க. இதெல்லாம் தேவனிடத்துல செல்லாதுங்க. தேவன் பரிசுத்தம் உள்ளவர். நாம் பரிசுத்தமாய் இருக்கும்படி முயற்சி செய்யணும். ஏன் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில அநேக பாவ செயல்கள் உண்டு. அதிலிருந்து விலகிக்கொள்ள நம்ம மனம் மாறினால் மட்டும்தான் தேவன் நம்மளை ஆசீர்வதிக்க முடியும். நம்ம ஆசீர்வாதத்தினாலே நாம் குலைத்து போடாம இந்த தேவ ராஜ்யத்துல பங்கு கொள்ளவர்களாக இருக்கணும்னா, அது போதகராக இருந்தாலும் சரி, அது விசுவாசிகளாக இருந்தாலும் சரி, தேவனை விசுவாசிக்காதவங்க யாராக இருந்தாலும் சரி, இதை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா புரிந்து கொள்ளுங்க, தேவன் நம்மளை சீர்படுத்தி ஆசீர்வதிக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஏன் சீர்படுத்துறாருன்னா, நாம சீர்கெட்டு இருக்கிறோம். எப்படி உலகத்துல அநேகரை ஏமாத்துவதும் நாம வாழ்வதற்காக எதை வேணாலும் சொல்லுவதும் செய்வதுமான காரியத்துல இருக்கிறோம். அதனாலதான் உங்க நாவுகளை பாதுகாக்கணும். தாவீது அப்படிதான் சொல்றேன், என் நாவை நான் பாதுகாத்துக்கிறேன். ஏன்னா அவன் சாட்சியுள்ள மனுஷன், ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தவன் கடைசியில் அந்த நாட்டோட பிரதமராய் மாறினான். அவன் தேவன் அப்படி உயர்த்தினான். காரணம் என்னன்னா, அவன் தன்னுடைய காரியங்களிலும் வார்த்தை பேசுகிறதிலும் தேவனுக்கு பிரியமுள்ளவனாய் மாறினான். நம்ம வாழ்க்கை மாறினா நம்ம எல்லா விஷயத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்போம், நம்ம வாழ்க்கை உயர்ந்து இருக்கும். அதனால அருமையான இந்த வேத சிந்தைக்காக பிரயோஜனம் இருக்கு நமக்கு.